என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பொங்கல்? இன்னைக்கு கன்னி பொங்கலா?
கன்னி பொங்கலுக்கு வேற ஆம்பளையா நிக்கிறியா?
என்ன பொங்கல் நீ?
இன்னைக்கு கன்னி பொங்கல்.
கன்னி பொங்கலா? கன்னி பொங்கல் என்னது?
கன்னி பெண்களுக்கு இன்னைக்கு பிறந்த பொங்கல்.
காணும் பொங்கல் சொல்லுங்க.
காணன் பெண்கள்.
காணும்
காணும் பெண்கள்.
காணும் பொங்கல் சொல்லி இன்னொரு டைம் சொல்லுங்க. காணும் பொங்கல்.
இருக்கிறீங்க.
அண்ணா, நீ என்ன பொங்கல்னா?
காணும் பொங்கல்.
ம், என்ன பொங்கல்?
காணான் பொங்கல்.
காளானுக்கு உள்ள பொங்கல்ரா அது.
காளான் பொங்கலா?
அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடுப்புல வந்து இட்லி சாம்பார் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் இட்லி பானைக்கு தண்ணி சூடாயிட்டு இருக்கு. இட்லி எல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சுன்னா இப்போ தட்டு ஒவ்வொரு தட்டா ஊற்றி அடுப்புல வச்சிடலாம்.
மசாலா வடைக்கு என்ன சூடாயிட்டு இருக்கு. என்ன சூடானதுக்கு அப்புறமா நம்ம வடை போட்டு ஆரம்பிச்சிடலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கு முன்னாடி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம்.
உருண்டை பிடிச்சிக்கிறோங்க. இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம்னா நமக்கு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தம்பி, இட்லி எப்படி வந்துகிட்டு இருக்கு பாத்தியா?
சூப்பராக வந்து
செமையா இருக்கு பாரு இட்லி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு வந்து காலை டிஃபன் செய்ய போறோம். இட்லி, பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, கேசரி, மசால் வடை இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மதுரை சேர்ந்த ஜுஜய். அவங்களுக்கு தான் வந்து பத்தாவது பிறந்த நாள். பத்தாவது பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பத்தினர் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ஜுஜய்க்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க அப்பா இளவரசன், அம்மா சுகன்யா, தாத்தா முத்துவேல்ராஜ், பாட்டி சரஸ்வதி மற்றும் குடும்பத்தினர். இவங்கெல்லாம் வந்து ஜுஜய் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள்
ஜுஜய் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
விஜய் பேராண்டி வந்து எல்லா செல்வங்களும் பெற்றும் நலமோடும் வளமோடும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
சுசை பேராண்டி எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். பல பல பிறந்த நாள் கொண்டாடி இன்னமும் மக்களுக்கு இந்த மாதிரி வந்து வருஷா வருஷம் வந்து அன்னதானம் கொடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
விஜய் பேராண்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு என்ன பொங்கல்? நீ
இன்னைக்கு கன்னி பொங்கல்.
கன்னி பொங்கலா? கன்னி பொங்கல் என்னது?
கன்னி பெண்களுக்கு இன்னைக்கு பிறந்த பொங்கல்.
காணும் பொங்கல் சொல்லுங்க.
காணன் பெண்கள்.
காணும்
காணும் பெண்கள்.
காணும் பொங்கல் சொல்லி இன்னொரு டைம் சொல்லுங்க. காணும் பொங்கல்.
இருக்கிறீங்க.
அண்ணா, நீ என்ன பொங்கல்னா?
காணும் பொங்கல்.
ம், என்ன பொங்கல்?
காணான் பொங்கல்.
காளானுக்கு உள்ள பொங்கல்ரா அது.
காளான் பொங்கலா?
சுஜய் பேராண்டிக்கு இன்னைக்கு வந்து பத்தாவது பிறந்த நாளுக்காக வேண்டி இன்னைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்களும் நல்லா இருக்கணும். சுஜய் தம்பி இது மாதிரி பல பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இது மாதிரி நிறைய இல்லை இல்லாத மக்களுக்கும் ஏழப்பட்ட மக்களுக்கும் நிறைய இது மாதிரி செய்யணும். பல செல்வங்களும் பெற்று நல்லா வாழணும்னு கடவுளை வேண்டுகிறேன். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பெரும் பொங்கல்லாம் எப்படி போணுச்சு அனைவருக்கும், மாட்டு பொங்கல்லாம் எப்படி போணுச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்க. எப்படி எல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடினீங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நாங்களும் சந்தோஷமா கொண்டாடினோம், நீங்களும் எப்படி கொண்டாடினீங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்க கமெண்ட்ல.
அண்ணே, நேற்று நல்லா விருந்தா வீட்டில்?
ஆ, என்னென்ன விருந்து, என்னென்ன சமைச்சிங்க?
ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், இட்லி, மீன் வறுத்துருந்தேன்.
மொ இது முட்டை பொட்டை ஆ
முட்டையெல்லாம் வைக்கல. எல்லாருக்கும் பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல் எல்லாம் எப்படி போணுச்சு? எல்லாம் சந்தோஷமா வந்து கொண்டாடுனீங்களா? எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காணும் பொங்கல். எங்க ஊர் பசங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா சந்தோஷமா காணும் பொங்கல் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க மஞ்சள் தண்ணி ஊத்தி. எங்க வீட்டு பசங்கெல்லாம் பாத்தீங்கன்னா போனாங்க, இன்னும் ஆளையே காணும்.
கரா நம்ம எல்லாம் வாசல்ல நீங்க எல்லாம் சாணி கரைச்சி போட வேண்டியதில்லை.
இன்னும் கொஞ்ச நேரம்
இன்னைக்கு கலர் கலரா போட்டிருக்குவோம், பிள்ளைங்க ஊத்தி இருக்குவோம்.
அப்ப எல்லாம் மஞ்சளை அரைச்சி சுண்ணாம்பு போட்டு கலந்து நம்ம பண்ணுவோம்.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து கலர் கோலமாவு தண்ணி இதுல ஊத்தி விளையாடுதுவோம் பிள்ளைங்க எல்லாம்.
பலூனில் போட்டு அடிச்சுதுவா.
ஏன் மஞ்சள் மஞ்சள் வகையும் கலந்துருக்காங்க
ஆமா ஆமா,
ஹரி வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டே பலூன் ஒரு பத்து பலூன் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து காட்டினா, எதுக்கு சார் சும்மா விளையாடுவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பலூன்லையும் தண்ணி எல்லாம் ஃபுல்லா ஊத்தி முடிச்சு போட்டு வச்சுட்டான்.
முடிச்சு போட்டு காலை.
நீ காலையில நேரமே எழுந்திரிச்சு அந்த பலூனை ஒட்டஞ்சு அடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். ரொம்ப ஜாலியா இருக்காங்க இன்னைக்கு.
நேற்று வந்து பெரியத்தா வீட்டு மாட்டு பொங்கல் வீடியோ போட்டிருந்தோம். ஆட்டம் பாட்டத்தோட இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
தம்பி.
ம்
நேற்று அண்ணன் விட்டு மாட்டு பொங்கல் தம்பி ஃபர்ஸ்ட் நம்ம தெருவுக்குள்ளே ஃபர்ஸ்ட் மாட்டு பொங்கல் கொண்டாடினது அண்ணன் தான்.
ம் ம்
அதனால ஆட்டம் பாட்டத்தோட நல்லா சிறப்பாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் பிள்ளைங்கெல்லாம் நல்லா நிறைய கூட்டம் இருந்துச்சா, எல்லாமே
ம் ம்
அத தட்டெல்லாம் நெளிஞ்சு போயிட்டு
ஜாலியாக என்ஜாய் பண்ணிச்சு. கட்ட பொங்கல்
தட்டெல்லாம் நெளிஞ்சு
தான்
தட்டு மட்டுமா அண்ணா கூட எல்லாம் காலியாட்டு அடிச்சு
போச்சு அந்த அளவுக்கு.
அடிச்சு
சரி,
நெளிச்சிட்டாங்க பசங்க.
நெளிச்சுட்டாங்க எல்லாம்.
பொங்கல் வந்துட்டு பொங்கல் வந்துட்டு சிறுவர் தட்டுலாம் காலி ஆயிருதே.
இல்லை ஜாலியாக இருந்தாங்க நேற்று. அதெல்லாம் சில்வர் தட்டு என்ன அண்ணன் கூட தாம்பழமெல்லாம் ரெண்டு ரெண்டா கழிஞ்சு போச்சியா.
ஆமா ஆமா,
அடிச்சு அடி இல்லை பசங்கெல்லாம் நேற்று தானே தம்பி ஜாலியாக இருந்தாங்க. எல்லாம் சந்தோஷமா மாட்டு பொங்கல் கொண்டாடினதுனால.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். மிளகு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புல நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்புல வந்து இட்லி சுடுறதுக்கு வந்து இட்லி பானை தண்ணியை போட்டு அடுப்பில் வச்சிருக்கிறோம். இப்போ வந்து மிளகு பொங்கலுக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். இட்லி சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
மசால் வடைக்கு கடலப்பருப்பு அரைச்சிட்டு வந்துடுறாங்க.
என்ன என்ன நடக்குது?
தம்பி இப்போ மழை ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து மழை மழை மாதிரி பனியும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு தம்பி. சும்மா அடுப்பு ஈர வர பூரா நனைஞ்சு போச்சு.
ம் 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 ம்
சுஜய் பிறந்த நாளுக்கு காலையிலே இப்போ டிஃபன் கொடுக்கணும் தம்பி. அதனால காலையிலே இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி.
விசிறி மட்டை போட்டு வீசுற.
ஆமாம், இல்லைன்னா வேற என்ன பண்ண முடியும்? இப்படி வீசிட்டு கையை வலிக்குது.
ம் ம்
பெரிய க ராட்சத காத்தாடி ஒன்று வாங்கிட்டா கூட தேவையில்ல இருக்கும். எவ்வளோ நேரம் தான் வீசுறது?
விஜய் அடிச்சு விடலாம்.
வீசி செத்துறாலே பிடிக்குது, அப்புறம் டக்குன்னு ஆஃப் ஆகிடுச்சு அடுப்பு.
அதான் அதான். அந்த காயெல்லாம் வெட்டியாச்சா?
இட்லி சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் வெட்டிட்டோங்க. வடைக்கு வந்து பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் வெட்டிட்டு இருக்கிறோம்.
மிளகு பொங்கலுக்கு தண்ணி நல்லா சூடாகிட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். இட்லி சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அது கூட கழுவி வச்ச பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி நல்லா வச்சுட்டு நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். கொட்டி கொட்டிக்கிட்டே இருக்கும் சார், நம்ம கொட்டிக்கிட்டே இருக்கு.
என்ன
பொங்கலுக்கு சாப்பாடு நல்லா அரை வேக்காடு வந்துட்டு
எவ்வளோ தான்? அரை வேக்காடு வைக்கணுமா, முக்கால் வேக்காடு வைக்கணுமா, முழு வேக்காடு வைக்கணுமா?
முழு வேக்காடு வேகணும் பொங்கலுக்குன்னா.
ஆ சரி சரி.
கேசரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் தம்பி. ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை போட்டு இறக்க வேண்டியதுதான். கேசரி ரெடி ஆகிட்டு ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை அந்த மூணு போடணும்.
ஆ
இட்லி சாம்பாருக்கு பருப்பு தக்காளி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
அந்த பக்கம் மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு தம்பி.
ஆ ஆ
கேசரி ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
இட்லி சாம்பாருக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு தம்பி. அது கூட வெட்டி வச்ச கலந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம்.
ஆ
அது கூட
சரி சரி.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடி வச்சுட்டோம்னா நல்லா வேகட்டும். சூப்பரான மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். ஒரு நேரம் பழமை பிடிக்கணும். ஆனந்தி, இட்லி சாம்பாருக்கு பருப்பு கூட காயம் நல்லா வந்துட்டு ஆனந்தி
ஆ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஆனந்தி நல்லா கலந்து விட்டுறேன்.
ஆ
வாங்க வாங்க. நோ வா வா. ஏ மாட்டுக்கு மட்டும் ஆகாது இது. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
சாம்பாருக்கு கடைசியாக கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடுப்பில் வந்து இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் இட்லி பானைக்கு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இட்லி எல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சுன்னா இப்போ தட்டு ஒவ்வொரு தட்டாக ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி நல்லா குடிச்சிட்டானே.
ஆ
ம் ம் ஆவிலே தான் வேகம்.
ஆமாம்,
மல்லிகைப்பூ போல் இட்லியாண்ணா?
மல்லிகைப்பூ போல் இட்லி ஊற்றிட்டு இருக்க தம்பி. காலையில் சுட சுட மக்களுக்கு டிஃபன் கொடுக்குறதுக்கு
ஆ
சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
மசால் வடைக்கு எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வடை போட்டு ஆரம்பிச்சிடலாம்.
இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சிக்கிறோங்க.
அதுக்கு முன்னாடி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ
அதுக்காக பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஒரு மறுன்னு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
ஆ இட்லி எப்படி வந்துட்டு இருக்கு?
இட்லி பூ மாதிரி இருக்குது தம்பி, பாரு, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது.
அதெல்லாம் மசாலா.
தம்பி இட்லி எப்படி வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தியா?
ம் சூப்பராக வந்துருக்கு.
செமையாக இருக்கு பாரு இட்லி. இதே மாதிரி எல்லாம் இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம்.
இட்லி நல்லா வந்துருக்கலாண்ணா.
சூப்பராக வந்துருக்கு தம்பி இட்லியெல்லாம். மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிருச்சு, மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு கூட பச்சை மிளகாய் இஞ்சி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
ஏ எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? இன்னைக்கு என்ன பொங்கல்? இன்னைக்கு கன்னி பொங்கலா?
என்னடா கன்னி பொங்கலுக்கு வேணும் ஆம்பளையா நிக்கிறியா?
என்ன விளையாட்டு?
அம்மா இங்க பாரு அம்மா.
அடி அடிச்சிடு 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 அடிச்சிடு.
தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
தம்பி பொங்கலுக்கு வந்து பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு பொங்கல் கூட சேர்த்துக்கலாம்.
ஆ
தாளிப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்படி இருக்கு வாசம்?
தாளிச்சவனா தம்பி அதோட வாசமே வருது.
ஆ
இல்லை மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்துருக்குல்ல. அதில் கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் பொங்கலுக்கு.
சரி, என்னடா அது? எதுக்கு?
கலா, நீ சட்னி தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணு, நான் சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்கத்தா? சரி சரி சரி, நான் தாளிச்சிடுறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னி கூட சேர்த்துடலாம்.
இட்லியெல்லாம் ஊற்றியாச்சு, எடுத்து வச்சிட்டு இருக்கிறோம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு அது கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். மிளகு பொங்கலுக்கு கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வா, நெய்யோட வாசம் பொங்கலில் செமையாக இருக்காப்பா. தாளிப்பு கூட பொங்கலுக்கு நெய் சேர்த்தவொடனே கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சுவையான சூப்பரான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்குது. அது கூட சூடான இட்லி ரெடியாக இருக்குது.
இட்லி கூட போட்டு சாப்பிட சூடான சாம்பாரும் ரெடியாக இருக்குது. இட்லி சாம்பார்.
செமையா இருக்கு ஆனந்தி பார்க்கறதுக்கு, நல்ல வாசம்.
மிளகு பொங்கல் இட்லி ரெண்டுக்கும் சேர்த்து சாப்பிட சூப்பரான தேங்காய் சட்னி ரெடியா இருக்கு. எப்போதும் போல நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரியே ரெடியா இருக்கு.
சூடான மொறு மொறு மசால் வடை ரெடியா இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடியாயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
காலை டிப்பெல்லாம் வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து சுஜய் அவங்களுக்கு வந்து பத்தாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்குறாங்க. சுஜய்க்கு வந்து எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்டால் மக்களுக்கு வயிறார சாப்பாடு.
அடுத்த
சாப்பாடு கொடுத்தது நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொடுத்தவங்களுக்கு வாழ்க்கை.
கன்னி பொங்கல் அன்னைக்கு இந்த சாப்பாடு போட்டவங்களுக்கு நன்றி. அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும், உலகமே நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கும்.
விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
விஜய் குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தட்டு.
விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு போட்ட குடும்பத்துக்கு நன்றி. சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும் சாப்பாடு போட்ட குடும்பம்.
சாப்பாடு போட குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு போட்டவங்களுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
சுசைக்கு பிறந்த நாளும் சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குன்னு ஏசப்பா கிருபையில்.
சாப்பாடு போட்ட குடும்பம் வாழ்த்தி நல்லா இருக்கணும்.
சுஜய்க்கு பிறந்த நாள் நல்லா இருக்கணும் வாழ்த்துக்கள்.
சுஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு தம்பி, முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்கலாம் இருக்கு.
சாப்பாடு கொடுத்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து காலை டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த ஜுஜய். அவங்களுக்கு தான் வந்து பத்தாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ஜுஜய் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஜுஜய்க்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஜுஜய் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
கடவுளை வேண்டுகிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.